வந்தே மாதரம். ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியில் ஆணவம் காட்டுகின்றனர். அமித்ஷா பேச்சு. அப்போல்லாம் அமித்ஷா பேச்சு. ராஞ்சியில் போய் பேசியிருக்கார். பழங்குடியினர் நிலங்கள் உரிமைகளை பாதுகாக்க ஜார்க்கண்டில் மக்கள் தொகை குறித்த ரைட்டு. இந்த காமெடியெல்லாம் கிடக்கட்டும். ராகுல் காந்தி ஆணவம் காட்டுகிறாராம். இது வந்து 2023 பத்திரிகை. எங்களுக்கு தான் பெருமை உண்டு, பெண்கள் ஒதுக்கீடு மசோதா காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம், சோனியா காந்தி சொல்லுகிறார். அது ஆணவம் தானே மிஸ்டர்? அது ஆணவம் தானே? மாலை மலரில் வந்து செய்தி அது. நம்ம விஷயத்துக்கு வருவோம். ராகுல் காந்திக்கு எதுக்கு அந்த ஆணவம்? சோனியாவுக்கு ஏன் அந்த ஆணவம்? ராஜீவ்காந்தி கொலையில் சந்திராசாமிக்கு தொடர்பு. ராஜீவ்காந்தி கொலையில் சந்திராசாமிக்கு தொடர்பு. இது 2004 பத்திரிகை. 2004 பத்திரிகை. 2004 பிப்ரவரி மாதம் தான் சோனியா இலங்கைக்கு ஆள் அனுப்புனது பிரபாகரனை பார்க்குறதுக்கு. அது அண்ணன் வாஜ்பாய் ஆட்சியில் தான். அந்த அந்த கூத்து, அது ஒரு கூத்து. ஆணவம் ஏன் வந்ததுங்கிறதுக்கு அதான். இது வந்து 2023இல் நம்ம சுப்பிரமணிய சாமி என்னதான் வயசாகி போனாலும் இந்த மாதிரி உளறலாம் சாத்தியம் கிடையாது. Another Italian edition, we already have one who despise her husband, we already have one we despise her husband அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தாலியன் லேடி டெஸ்பேச் ஹஸ்பண்ட் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சார்? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உடனே நான் ஏற்கனவே உங்களுக்கு பெட்டிஷன் போட்டேன். மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு 2020இல் ஆரம்பித்ததை உங்களுக்கு போட்டேன். அந்த அம்மா கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் புக் எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்து மே மாதம் 20ஆம் தேதி தான் தன் தலைவர் தன் டூர் ப்ரோக்ராம் கையால் எழுதுனது என்கிட்ட கொடுத்தாரு, நான் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. மே மாதம் 17ஆம் தேதி அந்த அம்மா ரெண்டு தடவை மார்கரெட் ஆல்வாவுக்கு, சாரி, மரகதம் சந்திரசேகருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. தலைவர் அங்கே வராரு ஆசைப்படு. என்னைக்கு? மே 17 1991. ஆனால் புத்தகத்தில் என்ன எழுதுறாங்க? மே 20ஆம் தேதி தான் கொடுத்தாரு அப்படின்ட்டு. கார்த்திகேயன் அந்த அம்மாவோட ஃப்ரெண்டு, அவரே அவர் புக்கில் அவர் மே மாதம் 17ஆம் தேதி கன்ஃபார்ம் ஆச்சுன்னு எழுதியிருக்காரு. மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, அவளை விசாரிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? க்ளோஸ் பண்ணிட்டீங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? அது நீங்கள் தானே, மத்திய அரசாங்கம் தானே நீங்கள். அதை மாத்திரம் க்ளோஸ் பண்ணல, பெட்டிஷனை மாத்திரம் க்ளோஸ் பண்ணலை. எம்டிஎம்ஏ அப்படின்னு சொல்லி ஒன்று விசாரிச்சுக்கிட்டு இருந்தது. அதுதான் பரந்துப்பட்ட சதியை விசாரிக்கிறதுக்காக ஜெயின் கமிஷன் ஆரம்பித்து 1998இல் ஆரம்பிச்சது. அது 2022இல் நீங்கள் உங்கள் திருக்கரங்களால் மூடி வச்சுட்டீங்க. அதே உங்கள் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் Rajiv Gandhi case convicts are just arrows, MDMA is finding out the true bows, centre tells HC, publish August 20, 2020. பவ்வை இன்னுமா கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? பவ்வு பவ் அதெல்லாம் வேறு ஏதாவது சொல்லி நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்கள் சார். ராகுல் காந்தி பேரெல்லாம் தேவையில்லாமல் இந்த காந்தி மேலே இருக்க கடுப்பில் ராகுல் காந்தி ராகுல் காந்தி இந்தியா கூட ஆணவம் காட்டுங்களாம் சொல்லாதங்க. துணிச்சல் இருந்தால் ஏன்டி சந்திராசாமியை பிடிக்கலன்னு கேளுங்க. சுப்பிரமணிய சாமி டெஸ்பாச்சர் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு, அது என்னன்னு சமாச்சாரம்னு கேளுங்க. அதெல்லாம் கேட்குறத விட்டுட்டு இந்த ரெண்டு கையும் காட்டிக்கிட்டு பெரிய ஃபிலிம் காட்டாதங்க. ஏமாற்றாதங்க, ஏமாற்றாதங்க, நாட்டை ஏமாற்றாதங்க. ரொம்ப ரொம்ப பெரிய பாவம் அது, மிகப்பெரிய பாவம். போகிற போக்க பார்த்தா அந்த ராகுல் காந்தியை பிரதமராக்காமல் விட மாட்டீங்க போல தெரியுது. தயவுசெய்து அப்படிலாம் பேசாதங்க. உடனடியாக சோனியாவை பார்த்து கேளுங்க, ஏம்மா நீ சந்திராசாமி பிடிக்கல, இந்த யாரு கொள்ளலாம், யார் எம்டிஎம்ஏ விசாரிச்சிருக்காங்களா, எல்லாருக்கும் தெரியும். சந்திராசாமி தான் பணம் கொடுத்தாரு, போனார் வந்தாருங்கிறதெல்லாம் நானும் கரடியாக கத்திக்கிட்டு இருக்கேன், காலங்காலமாக கத்திக்கிட்டு இருக்கேன். 1997 தமிழன் எக்ஸ்பிரஸ் டிசம்பர் மாதம், அதாவது ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தேன். ரொம்ப பரபரப்பாக வந்தது. டெல்லியிலலாம் கூட இந்த சின்ன செய்தி வந்தது. இன்ன வரைக்கும் 1997 97ல் வேலையை விட்டுட்டு 98 வேலையை விட்டுட்டு இந்த பேட்டி கொடுத்தேன். அப்போவே என்ன தடா சட்டத்தில், இப்போ தடா சட்டம் நீங்கள் நிறைய சட்டத்தெல்லாம் மாற்றிருக்கிறீங்களா, கடுமையான சட்டமாக்கிறீங்களா, அப்போ தடா சட்டத்தில் என்னை கைது பண்ணியிருக்கணும், நீதிமன்ற அவமதிப்புன்னு. ஒன்றும் பண்ணலை. அதே மாதிரி தான் நீ இப்போ புதுசாக கொண்டுருக்கீங்கல்ல சட்டம் சமஸ்கிருதத்தில், அது வந்து தேச விடுதலைக்கு தேச ஒற்றுமைக்கு தான் வேட்டு வைக்கும். ஒரிசாவில் தேர்தல் நடக்கும்போது என்ன பேசுகிறீங்க? ஒரிசாவை தமிழன் ஆளுவதா அப்படின்னு சொல்லி போய் பேசுகிறீங்க. அப்புறம் உங்கள் நரேந்திர மோடி பூரி ஜெகநாதர் கோயில் சாவியே தமிழ்நாட்டில் தான் இருக்குது, அதாவது தமிழன் திருடன் அப்படின்ட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தான் டிஎம்கே களத்துக்கு வந்து இன்ன வரைக்கும் கொள்ளடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மொழி பிரச்சனை தான் அது, தேவையில்லாமல் அந்த மொழி பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த ஆணவ பேச்செல்லாம் பேசுகிறதுக்கு தகுதி கிடையாது. அதனால் உடனடியாக அதாவது அதிர்ச்சி அந்த நாட்டை கொஞ்சம் பிடிச்சி உழுக்கணும்னா சோனியாவை பார்த்து ஏன் சந்திராசாமியை பிடிக்கல, ஏன் சுப்பிரமணிய சாமி இப்படி ட்வீட் பண்ணியிருக்காரு, என்ன சமாச்சாரம்னு கேளுங்க. கொஞ்சமாவது சூடு சொரண ஆண்மை இருந்ததுன்னா தயவுசெய்து கேளுங்க. மற்றபடி இந்த காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெய் ஹிந்த்.